Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
விதிகள் 28 விதிகள்னு ட்விட்டர்ல எல்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க. அதை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். இதில் முக்காவாசி விதிகள் விஜயிடம் இருந்து மக்களை காப்பாற்றல, விஜய் ரசிகர்களிடமிருந்து விஜயை காப்பாற்றுவதற்கு. இவ்வளவு விதிச்சும் நேத்து அந்த விஜய் பிரச்சாரம் பண்ண இடத்துல இருந்த கடைக்காரர்கள் எல்லாம் எவ்வளவு புலம்பி இருக்கிறார்கள், எவ்வளவு மோசமாக அவர்களுடைய பொருட்களை இவர்கள் சேதப்படுத்தி இருக்கு.
தவெக தொண்டர்கள் மட்டும்தான் இப்படி செய்யறாங்களா? இப்போ அதிமுக வந்து எதிர்கட்சியா இருக்கு, எதிர்கட்சி கூட இந்த மாதிரியான ஒரு இது இல்லையே, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லையே, தவெகவுக்கு மட்டும்தான் வச்சிருக்கீங்க.
ஆமா, வேற யார் செய்யற? யாரு வேற யாரு இப்படி பண்றா? பாஜக கூட்டம் பாருங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
என்டிடிவி பத்திரிகையாளர் கூட எப்படி ஒருத்தர் ஆடிக்கிட்டு வர்றாரு, இவர்கள் தொண்டர்களா?
திமுக 505 வாக்குறுதிகளை கொடுத்திருக்கீங்க, 75% முக்கால்வாசியாவது நீங்க நிறைவேற்றினீங்களா அப்படின்னு சொல்லி பொதுமக்களை நோக்கி கேட்கிறாரு. மக்கள் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
Politics is an essential service. அரசியல் என்பது எசென்சியல் சர்வீஸ். அதை வார இறுதிகளில் மட்டும் செய்யக்கூடிய ஒரு மனிதர் என்ன மத்த 7 நாள் 24/7 ஒரு நாட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? பண்ணுங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து
வீக்கெண்ட் பிரச்சாரத்துக்கே இவ்வளவு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும் பொழுது தினமும் பிரச்சாரம் பண்ணா இந்த ஃப்ரீயா வந்து விட்டுருவாங்களா?
விஜய்க்கு தமிழக அரசு சந்திக்கிற நிதி சிக்கல் தெரியும்ல, ஒன்றிய அரசுனால எவ்வளவு ஃபண்ட் நமக்கு வர வேண்டி இருக்குன்னு தெரியும்ல, ஒவ்வொரு பேரிடர் காலத்திலயும் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் எவ்வளவு கொடுக்குது, கேரளாக்கும் தமிழ்நாட்டையும் எப்படி வஞ்சிக்கிறாங்கன்னு தெரியும்ல. ஆரம்பத்துல இருந்தே நான் வந்து விஜய்க்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை என்னன்னா, தயவு செஞ்சு உங்களுக்கு எழுதி கொடுக்குற ஆளை மாத்துங்க. சிங்கம் கதை சொல்றது, புலி கதை சொல்றது, இதெல்லாம் வந்து சினிமால நல்லா இருக்கும். நான் இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு சாதகமா தான் பேசுறேன். எப்பா மக்கள்கிட்ட கொஞ்சமாவது உருப்படியா பேசுப்பான்னு சொல்றேன். ஏன் பொய் சொல்ற?
இது பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது முதலமைச்சர் கிட்ட இருந்து ஒரு மடல் வந்து வெளியில வருது, புதிய எதிரிகள் பழைய எதிரிகள் எந்த கொம்மனாலும் திமுகவை தொட்டு பார்க்க முடியாது அப்படின்னு. Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திராவிட இயக்க சிந்தனையாளர் மற்றும் எழுத்தாளர் திரு don ashok அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்று தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் திருச்சியில மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை நடத்தியிருந்தாரு. கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு முட்டுக்கட்டை வந்து காவல்துறை வச்சிருந்ததா அவங்க ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. பட் அதையும் மீறி நேற்று லட்சக்கணக்கான மக்கள் வந்து திரண்டிருந்து விஜயினுடைய அந்த பேச்சு எல்லாமே கவனிச்சிருந்தாங்க. அதன் பிறகு அரியலூர் மாவட்டத்திலையும் அவர் பேசியிருந்தாரு. நிறைய விஷயங்கள் அதுல வந்து திமுக அரசுக்கு எதிராக வந்து குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. முதல்ல ஒரு எதிர்கட்சியாக ஒரு விமர்சனத்தை விஜய் வச்சிருந்தார் இல்லையா, முதல்ல அதை எப்படி பாக்குறது விஜய் வச்சிருந்த விமர்சனத்தை ஓவராலா?
இல்ல, முதல்ல இந்த ஒரு தவறான பரப்புரைக்கு நான் வந்து பதில் சொல்றேன். இந்த காவல்துறை வந்து விதிகளை போட்டது விதிகளை போட்டதுங்கிறது நீங்க அந்த விதிகள் 28 விதிகள்னு ட்விட்டர்ல எல்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க. அதை படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒன்னும் இல்ல. காவல்துறை விதிகளை பின்பற்ற வேண்டும், சட்டம் ஒழுங்கை மனதில் வைத்து நடந்து கொள்ள வேண்டும், பட்டாசு வெடிக்க கூடாது, குழந்தைகள் கர்ப்பிணிகளை கூட்டி வராமல் இருங்க, இதெல்லாம் வந்து நார்மலாக எல்லாருக்கும் சொல்றது. சரியா? ஒண்ணு. ரெண்டாவது, இதில் முக்காவாசி விதிகள் விஜயிடமிருந்து மக்களை காப்பாற்றல, விஜய் ரசிகர்களிடமிருந்து விஜயை காப்பாற்றுவதற்கு, மக்களை காப்பாற்றுவதற்கு. இதற்கு நமக்கு ஹிஸ்டரி அவங்களுடைய மாநாட்டிலே தெரியும். உலகத்திலேயே தன்னுடைய ரசிகர்களை தூக்கி எறிந்த ஒரு வரலாறு, பவுன்சர்களை வைத்து தூக்கி எறிந்த ஒரு வரலாறு, தன்னை நோக்கி ஏறி வருகிற, இப்படி 4 காலில் ஏறி வருகிற ரசிகர்களை தூக்கி எறிந்த வரலாறு விஜய் கட்சிக்கு உண்டு. கம்பத்துல ஏறக்கூடாதுன்னு கிரீஸ், இது எவ்வளவு ஒரு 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 சுயமரியாதைக்கு எதிரான ஒரு விஷயம் பாருங்க. தொண்டர்கள் மாநாட்டுக்கு வருகிறார்கள். அந்த தொண்டர்களை நீங்க 3-4 தடவை சொல்லி பாக்குறீங்க. எப்படினாலுமே தாவேக்காவுடைய கொள்கைகள்னு அவங்க எவ்வளவோ பரப்பினாலும் அவர்கள் மீண்டும் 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 மேடைகளில் உதிர்க்கிற ஒரு கொள்கை என்னவா இருக்கு? தம்பி மரத்துல ஏறாத, தம்பி நண்பா கம்பத்துல ஏறாத, நண்பா மின்கம்பத்துல ஏறாத, இதாதான் இருக்கு. அவர் கேட்கவில்லைன்னு கம்பத்துல எல்லாம் கிரீஸ் தடவுறாங்க. அது போக அங்கே வந்திருந்த அவர்கள் மாநாட்டு சேர், இப்ப மத்த கட்சியில நான் சொல்றேன், திமுக அதிமுகவையும் சேர்த்து சொல்றேன், எல்லா கட்சிகளுமே நம்ம எவ்வளவோ மாநாடுகள் பார்த்திருக்கிறோம். முடிந்த அளவு அந்த தொண்டர்கள் அந்த மாநாட்டுக்கு ஓனர்ஷிப் எடுத்துக்குவாங்க. எப்படின்னா, இது நம்ம கட்சி மாநாடு, இங்க இருக்கிற சேர் நம்ம கட்சியை தான், நம்ம கட்சி வாடகை கொடுக்குது, நான் எடுத்து வைக்கிற விஷயங்கள் எல்லாம் கூட பார்த்திருக்கேன் கட்சி தொண்டர்கள். இன்னும் சொல்ல போனா திமுக காரெல்லாம் அந்த சேரெல்லாம் அடுக்கி வைக்கிற காட்சியெல்லாம் நான் பார்த்திருக்கேன். ஆனால் எப்படி ரோஹிணி தியேட்டர்ல போய் சேரை உடைப்பீங்களோ அது போல உங்கள் மாநாட்டுல போய் உங்களுடைய சேரை உடைத்த ஒரு வரலாறு தாவேக்காக்கு இருக்கு. அப்ப இப்படி ஒரு கூட்டம் தான் விஜயை பார்க்க வரப்போகிறது, பொதுமக்கள் வரப்போறதில்லை என்று தெரியுது. தெரிந்ததுனால காவல்துறை இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. இது உங்களுடைய வரலாற்றின் அடிப்படையில் வைத்தது. அந்த 28லயும் அநியாயமா எதுவும் பண்ணல. விஜய் வந்து இப்படிதான் வரணும், விஜய் இது இப்படிதான் பண்ணணும், இதை பேசக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படின்னா எதுவும் இல்லை. வந்து அப்படியே நேத்து பாருங்க, இவ்வளவு விதிச்சும் நேத்து அந்த பக்கத்துல இருந்த அந்த விஜய் பிரச்சாரம் பண்ண இடத்துல இருந்த கடைக்காரர்கள் எல்லாம் எவ்வளவு புலம்பி இருக்கிறார்கள், எவ்வளவு மோசமாக அவர்களுடைய பொருட்களை இவர்கள் சேதப்படுத்தி இருக்கிறார். இவங்களுக்கு என்னன்னா, பொது சொத்துக்கும் தனியார் சொத்துக்குமே இவங்களுக்கு வித்தியாசம் தெரியல. இவங்க வந்து ஒரு இன்னமும் அந்த தியேட்டர்ல முதல் ஷோக்கு போயிட்டு படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லையா, இந்த ஆடி வெறியில வந்து இந்த சேரெல்லாம் உடைக்கிறத பார்த்திருக்கோம். ரோஹிணி தியேட்டர்ல நடந்துச்சு அது. அதையே தான் இன்னமும் இவர்கள் செய்து கொண்டிருக்கு. அப்ப இதை விஜய் சரி செய்யாமல், இந்த ஒரு கட்டுப்பாட்டை அவர் கட்சிக்குள்ள கொண்டு வராம காவல்துறையோட விதிகளை குறை சொல்வது, இதெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது வெறும் தவெக தொண்டர்கள் மட்டும்தான் இப்படி செய்யறாங்களா? இப்போ அதிமுக வந்து எதிர்ப்பு எதிர்கட்சி கூட இந்த மாதிரியான ஒரு இது இல்லையே, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லையே, தாவேக்காவுக்கு மட்டும்தான் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா, வேற யார் செய்யறா? யாரு வேற யாரு இப்படி பண்றா? பாஜக கூட்டம் பாருங்க, பாஜக பண்ணது அப்படி. நான் வந்து எனக்கு வந்து இந்தியாவிலேயே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் வேறுபாடு இருக்கிற கட்சி பாஜக தான். அதுல மாற்று கருத்து கிடையாது. எனக்கு தனிப்பட்ட முறையில திமுகவிற்கும் சரி, அவர்களோட தொண்டர்களே இப்படி பண்றது இல்லையே. இது இவர்கள் முதல்ல இன்னமும் கட்சி தொண்டர்களாவே மாறலங்க இவங்க. அதுதான் பிரச்சனையா இருக்கு. தவெக கட்சி ஆரம்பிச்சிட்டாரே தவிர தன்னுடைய ரசிகர்களை தொண்டராக மாற்ற தெரியல அவருக்கு. அவர்கள் இன்னமும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குற மனநிலையிலேயே, எல்லாத்துக்கும் ஆடியோ லான்ச் பாக்குற மனநிலையே போய்கிட்டு இருந்தா, அப்ப இது இந்த கட்டுப்பாடு வேற யாருக்கு விதிக்கணும்? அதிமுக விதிக்கணுமா? என்ன பண்ணணும்? வேற யார் அதிமுக காரன் போட்டு சைட்ல இருக்கிற கடையெல்லாம் போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்கானா? சேரை போட்டு உடைச்சுக்கிட்டு இருக்கானா? மக்களுக்கு தொந்தரவு பண்ணா? நேத்து கர்ப்பிணி பெண்களும் வயதானவர்களும் எவ்வளவு பேட்டி கொடுத்திருக்காங்க பாருங்க. உங்களுடைய ஊடகங்கள், உங்களை போன்ற பல ஊடகங்கள்ல வந்திருக்குது பேட்டி. அப்ப இந்த காவல்துறை வந்து ஏதோ தவெகவுக்கு பெரிய இந்த கட்டுப்பாடை விதிக்கிறதுன்னு சொல்லுவதே வந்து முதல்ல ஒரு பூதி பெரிதாக்கப்பட்ட ஒரு விஷயமா.
கட்டுப்பாடு சொல்றீங்க ஓகே, ஆனா இந்த பிரச்சாரம் பண்ற இடம் இருக்கு இல்லையா, அதுவே வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனாவோ இல்ல பல ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தானே நீங்க கொடுத்துருக்கீங்க.
ஏங்க இன்னைக்கு அப்படி கொடுத்துமே என்னங்க ஆச்சு இன்னைக்கு? அப்படி கொடுத்துமே என்னங்க ஆச்சு இன்னைக்கு? இன்னைக்கு எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்கு. ஒண்ணும் இல்ல, ஒரு என்டிடிவி அந்த இது நீங்க கூட பாத்திருப்பீங்க, என்டிடிவி பத்திரிகையாளர் கூட எப்படி ஒருத்தர் ஆடிக்கிட்டு வர்றாரு.
ஆமா
இவர்கள் தொண்டர்களா? நீங்க அவங்களே ஒரு கட்சின்னு மதிச்சு ஊடகவியலாளர்ங்கிற பேசுறீங்க, ஒரு பொதுமக்களில் ஒருவரா பேசுங்க. இன்னைக்கு எவ்வளவு இது இப்படி கொடுத்து இவ்வளவு பிரச்சனையை சந்தித்திருங்க. இந்த பெரம்பலூர்ல பிரச்சாரத்தை ரத்து பண்ணிட்டு விஜயே போயிட்டாரு. விஜய் சொல்றதே விஜய் ரசிகர்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க, காவல்துறை சொல்றதை எப்படி கேட்பாங்க? அப்ப இதையெல்லாம் யோசிச்சுதான் நீங்களும் இதை அணுக வேண்டும்ங்கிறது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை நான் பாக்குறேன்.
சரி, இப்போ விஜய் அவர்கள் நேற்று வந்து பிரச்சாரத்துல அவர் பேசும் பொழுது நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். குறிப்பாக திமுக 505 வாக்குறுதிகளை கொடுத்திருக்கீங்க, 75% முக்கால்வாசியாவது நீங்க நிறைவேற்றினீங்களா அப்படின்னு சொல்லி பொதுமக்களை நோக்கி கேட்கிறாரு. மக்கள் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
முதல்ல இல்ல இல்லைன்னு கத்துனது வந்து பொதுமக்கள்னு சொல்லுவதே எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கிறது. அங்கே இருந்தவர்கள் விஜயினுடைய ரசிகர்கள் ஒண்ணு. ரெண்டாவது, நம்மளுடைய முதல்வர், நம்மளுடைய தமிழ்நாடு அரசு தரவு ரீதியாக எவ்வளவு வாக்குகளை எவ்வளவு வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம்ன்றதை திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறாங்க, பட்டியலும் போட்டிருக்கிறாங்க. 80% மேல நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. வந்த உடனேயே பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். வீடு தேடி மருத்துவம், அந்த பெண்களுக்கான பேருந்து, காலை சிற்றுண்டி திட்டம்னு சொன்னதை மட்டும் இல்லாமல் சொன்னதுக்கு மேலாகவும் செய்து கொண்டிருப்பதால் தான் திமுக என்னெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துச்சோ, எதையெல்லாம் திமுக திராவிட மாடல் அரசின் சாதனைகளாக சொல்லுதோ அதெல்லாம் பாஜக உட்பட எதிர்கட்சிகளின் தேர்தல் அறிக்கையில இடம்பெற்று பிற மாநில தேர்தல்களிலும் முக்கிய பங்கு வகிக்குது. நம்மளை பார்த்து காப்பி அடிக்கிற விஷயங்கள் கூட நடந்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியவே தெரியாதே மக்களுக்கு என்ன, மக்கள் இந்த அரசிடம் இருந்து நல திட்டங்களை அனுபவித்து வருகிறார்கள்னு விஜய்க்கு தெரியுமா? நான் அவரை வந்து நான் இழிவுபடுத்தல. ஆனால் ஒரு essential service, politics is an essential service, அரசியல் என்பது எசென்சியல் சர்வீஸ். அதை வார இறுதிகளில் மட்டும் செய்யக்கூடிய ஒரு மனிதர் என்ன மத்த 7 நாள் 24/7 ஒரு நாட்டுல என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுடைய அதாவது ஒண்ணும் இல்லை, நான் சின்ன விஷயம் சொல்றேன். அவங்களுடைய கட்சி போட்ட தீர்மானம் போட்டாங்கல்ல போன தடவை, அதுலயே அவ்வளவும் போய் தவறான தரவுகள். இந்த கீழடி வந்து ஹரப்பா நாகரிகத்தை விட பழமையானதுன்னா ராஜ்பவன் என்னென்னவோ உளறாரு. இதுல அவ்வளவு தப்பும் தவறுமாக தீர்மானங்களை கூட ஒரு ஃபேக்ட் செக் பண்ணாம சொல்லக்கூடிய ஒரு நிறுவனமாக தான் தவெக இருக்கிறது. அவருடைய பிரச்சாரத்துல உண்மையும் இல்லை, அதில் நேர்மையும் இல்லை. சரி, உண்மையும் நேர்மையும் இல்லை, அட்லீஸ்ட் மக்களுக்கு நல்லது செய்கிற ஒரு தன்மையாவது உண்மையான நோக்கமாவது இருக்குன்னா, உண்மையான நோக்கம் இருப்பவர்கள் வார இறுதியில தான், எனக்கு ஃப்ரீ டைம்ல தான் மக்களுக்கு வந்து சேவை செய்வேன். அப்படி யாரும் மக்கள் கையேந்து கொண்டு தமிழ்நாட்டுல நிக்கல. அப்படி வந்து ஐயா எங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்கன்னு சொல்ற மக்கள்லாம் உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்க, குஜராத்ல இருக்காங்க. அங்க போய் வேணா விஜய் வந்து வார இறுதியில போய் நான் வந்து சப்போர்ட் பண்றேன், இந்த IT company எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல, வீக்கெண்ட் சப்போர்ட், அது மாதிரி போய் சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து
வீக்கெண்ட் பிரச்சாரத்துக்கே இவ்வளவு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும் பொழுது தினமும் பிரச்சாரம் பண்ணா இந்த ஃப்ரீயா வந்து விட்டுருவாங்களா?
தினமும் பிரச்சாரம் பண்றதை நாம் இப்போ இதுக்கப்புறம் தான் வீக்கெண்ட் நீங்க அறிவிச்சீங்களா, இல்ல நீங்க வீக்கெண்ட்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த கட்டுப்பாடு வந்துச்சா? நான் இந்த கட்டுப்பாடு ஏன் விதிச்சாங்கன்றதுக்கு நான் முதலையே சொல்லிட்டேன், சரியா? முதலே விஷயத்த சொல்லிட்டேன். வீக்கெண்டு தான் நான் வருவேன்னு அறிவிச்சது யாரு? இல்ல தமிழக காவல்துறையின் கட்டுப்பாட்டுல தான் நீங்க அறிவிச்சீங்களா? தமிழக காவல்துறை எனக்கு மிகப்பெரிய கட்டுப்பாடுகளை விதிக்கிறது, அதனால் வேறு வழி இல்லாமல் வீக்கெண்ட் வரேன்னு சொன்னீங்க. இல்ல, நீங்க ஓய்வு நாள்ல வர போறீங்க, அப்ப ஒட்டு கேட்டீங்க
இல்ல, இது முதற்கட்ட பிரச்சாரம் தானே இது. அடுத்து ஜனவரிக்கு அப்புறம் தினமும் மக்களை சந்திச்சு
பண்ணுங்க. ஒரு கட்சி, அதாவது ஒரு கட்சியை தொடங்கி விட்டால் நீங்க மக்களை சந்திக்கணும், அது எல்லாமே சரி. என்னால வீக்கெண்டு தான் வர முடியும், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்கிற மனநிலையில் வந்து ஒரு பிரச்சாரத்தை செய்வது, வீக்கெண்ட் வீக்கெண்ட் வருவது என்பது முதல்ல மக்களை ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரி இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் மாத்தாம இவர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணா மற்ற மாநிலங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் தமிழக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அங்க நின்றுட்டு இருந்தவனுடைய வாக்கை மட்டும் வச்சு உங்களால ஆட்சிக்கெல்லாம் வர முடியாது. இன்னும் சொல்ல போனா டெபாசிட் கூட வாங்க முடியாது. பொதுமக்கள் திமுகவிற்கோ அதிமுகவிற்கோ வேறு கட்சிக்கோ வாக்களித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள் இதுவரை எப்படி தங்களை நடத்தி இருக்கிறார்கள், தாங்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற பொதுமக்களுடைய வாக்குகளை நீங்க கன்வெர்ட் பண்ணி வாங்கினாதான் உங்களால குறிப்பிட தகுந்த சதவீதத்தையாவது வாங்க முடியும். இந்த அறிவே இல்லாமல் இன்னமும் முதல் நாள் முதல் காட்சி மாதிரி அணுகி கொண்டிருந்தால் அவருடைய படங்களே எவ்வளவோ தோல்வி அடைஞ்சிருக்கு. ஏன் தோல்வி அடைஞ்சிருக்கு? தோல்வி அடைந்த படங்களுக்கு கூட முதல் 2 நாள் பயங்கரமா கூட்டம் வரதான் செய்யும். ஆனால் பொதுமக்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. ரசிகர்கள் எவ்வளவு மொன்னையாக இருந்தாலும் பார்ப்பாங்க படத்தை. இதை ஒத்துக்கிறீங்கல்ல? அது போலதான் அரசியலிலும் மக்களுக்கென்று மக்களை முதல்ல மரியாதையை நடத்துங்கன்னு நான் சொல்றேன்.
இல்ல, நீங்க வீக்கெண்ட் அரசியல் அப்படின்றத ஒரு விமர்சனம், நீங்க வீக்கெண்ட் அரசியல் அப்படின்றது ஒரு விமர்சனமா வச்சுங்க. ஆனா பொதுமக்கள் பார்வையில ஒண்ணு பாருங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கிட்ட ஓட்டு வாங்கின எம்பி எம்எல்ஏவும் வந்து எங்க பாக்கிறதுக்கு வரவே இல்லை. அதோட கம்பேர் பண்ணும்போது வீக்கெண்ட்ல வராருல விஜய்.
இல்ல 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 இந்த மாதிரி நீங்க சும்மா அந்த காலங்காலமா இந்த 67ல இருந்து தமிழ் சினிமால வர்ற 67ல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தமிழ் சினிமால வர்ற இந்த பொதுவான விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க கூடாது. எம்எல்ஏ பார்க்க வரல, எந்த எம்எல்ஏ பார்க்க வரலன்னு சொல்லுங்க, எந்த எம்பி பார்க்க வரலன்னு சொல்லுங்க. நான் ஒவ்வொரு இடத்துக்கும் கூட்டத்துக்கு போறேன். ஒவ்வொரு அவ்வளவு இடங்கள்ல அவ்வளவு தொகுதி கிராமங்களுக்கு நான் கூட்டத்துல போறேன். அத்தனை எம்எல்ஏவும் மக்களை சந்திக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா ஏற்கனவே எங்களுடைய கட்சி, நான் சார்ந்த கட்சியை மட்டும் சொல்லல, பிற கட்சி எம்எல்ஏக்களில் கூட சில நல்ல எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இந்த 67ல இருந்து தமிழ்நாட்டு அரசியல் கெட்டு போச்சு. ஒரு படத்துல வந்து விசு கூட சொல்லுவாரு, 67ல இருந்து நான் பேண்ட் போடுறதே விட்டுறேன், என்னமோ என்னமோ ஒரு விஷயம் சொல்லுவாரு. அந்த மாதிரி ஒரு வன்மத்தோட பரப்பப்பட்ட பொத்தாம் பொதுவான பொய்களை நீங்க வந்து எடுத்துட்டு வராதீங்க. யாரு பார்க்கல, யாரு பார்க்கல, எல்லாரும் பார்க்கிறார்கள், எல்லோரும் மக்களை சந்திக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா சிஎம் செல்லுக்கு ஏதாவது புகார் போனால் உடனே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. நீங்க எந்த புகாருக்கு இந்த அரசு ரெஸ்பாண்ட் பண்ணவில்லைன்னு சொல்லுங்க. எடப்பாடி மாதிரி பல்லை காட்டிய நம்மளுடைய முதல்வர் என்னைக்காவது சிரிச்சிருக்கிறாரா? தூத்துக்குடியில 20 பேரை சுட்டப்ப எடப்பாடி வெட்கமே இல்லாம சொன்னார், ஆமாங்க டிவியில பார்த்தேன்னாரு. கோவிட் வந்தப்ப துரைமுருகன் கேள்வி கேட்டப்ப வயசானவங்கனால சொல்றீங்க, கோவிட் நல்லா பாதிப்பு இல்லைன்னாரு எடப்பாடி. அப்படி எங்கேயாவது இர்ரெஸ்பான்சிபிளா இந்த அரசு நடந்து கொண்டு இருக்கிறதா? ஏதாவது ஒரு குற்றத்துக்கு பொறுப்பேற்காம இருக்கா? முதல்வர் வரைக்கும் நீங்க கேள்வி கேட்கிற எல்லா எம்பி எம்எல்ஏக்களும் கேள்வி கேட்கிற விமர்சிக்கிற அவ்வளவு உரிமை இந்த அரசு உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. ஒரு சேவகனாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீங்க எப்படி நீங்க சாதாரணமா பொத்தாம்பதும் எம்எல்ஏ எம்பி எங்களை பார்க்க வரலன்னு சொல்லலாம். அவ்வளவு கவுன்சிலர் இறங்கிதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க டேட்டா கூட சொல்லுங்க. இந்த அந்த எப்பயுமே இந்த மாற்று அரசியல் வர்றவங்க இந்த மாதிரியான ஆட்கள், விஜய் ஆகட்டும் seeman ஆகட்டும், இந்த பொத்தாம்பதுவா தூக்கிட்டு வர்றது அரசியல்வாதிகள்னால. இப்ப இருக்க அரசியல்வாதி எல்லாருமே கேவலம். எல்லாருமே கேவலமா இருந்தா தமிழ்நாடு இன்னைக்கு இவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு இந்தியாவுல. நீங்க உத்தரப்பிரதேசத்தை பாருங்க, குஜராத்தை பாத்தீங்கன்னா சொல்லலாம், ஆமா இன்னமும் தமிழ்நாடு வந்து சிங்கப்பூரோ மலேசியாவோ இன்னும் வளர்ந்த நாடுகளோ கனடாவோடயோ போட்டி போட வேண்டிய தேவை இருக்கு. அமர்த்தியா சென் கூட தான் சொன்னாரு, இந்தியாவின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு இல்லை என்றால் ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையாக வளர்ந்திருக்குன்னாரு. நமக்குன்னு லிமிடேஷன்ஸ் இருக்கு, இன்னமும் கெஞ்சிட்டு தான் இருக்கும். நமக்கு வர வேண்டிய நிதி நம்மகிட்ட ஜிஎஸ்டி வாங்குறாங்க, திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஜிஎஸ்டி குறைக்கிறாங்க. ஜிஎஸ்டி கவுன்சில்ல நம்மளுடைய ஒப்புதலோட தான் ஜிஎஸ்டி குறைக்கிறாங்க. ஆனா இந்த மொத்த ஒட்டுமொத்த கிரெடிட்டும் இவருக்கு போகுது, மோடிக்கு போகுது. கல்வி நிதியை கொடுக்கல, பெட்ரோல் டீசல் விலையை எவ்வளவு வச்சிருக்காங்க, டீசல்ல எத்தனால கலக்க முடியல எங்களால, அதனால நாங்க ஐசோபியூட்டனால் கலக்க போறோம் அப்படின்னு நிதிஷ் கட்காரி சொல்றாரு. இந்த மாதிரி அசிங்கங்கள்லாம் இந்த நாட்டுல நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி பேசுங்க. இவர்களோட இந்த மாதிரி கேவலமான ஒரு ஒன்றியத்துடன் பேசல.
நேற்று வாக்கு திருட்டை பத்தி பேசினார்ல விஜய் அவர்கள், வாக்கு திருட்டு பத்தி திருட்டை பத்தி 65 லட்சம் வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க.
நான் யாரு பேசினா, என்ன பேசினா?
ஒரே நாடு ஒரே தேர்தல்.
அதை யார் கொண்டு வந்தா? அதை யார் கொண்டு வந்தா? அதை முதல்ல மக்களிடம் கொண்டு வந்தது யாரு? அதற்காக பீகாருக்கு போயே பிரச்சாரம் பண்ணது யாரு? ராகுல் காந்தி கொண்டு வராரு முழு மூச்சாக தமிழக முதல்ல இந்தியாவிலேயே மோடி எதிர்ப்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது யாரு? மோடியை வீழ்த்த முடியும் என்றால் திராவிட மாடல்ங்கிற பொலிட்டிக்கல் வெப்பனாலதான் வீழ்த்த முடியும்னு இந்திய நாட்டுக்கே காட்டினது யாரு? முன்னுதாரணமாக திகழ்வது யாரு? நாங்க இவ்வளவு பண்ணிருக்கிறோம். பண்ணாமையா இன்னைக்கு ஒன்றிய அரசு எங்களுக்கு எதிராக இருக்கிறது. ஆனா நீங்க ஒன்றிய அரசு கொடுக்கிற புள்ளி விவரங்கள் எல்லாம் தமிழ்நாட்டை முதல் 3 இடத்துக்குள்ள வச்சிருக்கு. எப்படி வந்துச்சு? நாங்க ஒண்ணுமே செய்யாம வந்துருச்சா? விஜயிடம் ஒரே ஒரு நேர்மை இருந்தால் விஜய் என்ன சொல்லணும்? இவங்க நல்லது செஞ்சிருக்காங்க, நான் வந்தா இன்னும் பெட்டரா சொல்லுவேன்னா நீ உண்மை பேசுறவன். ஒண்ணுமே செய்யலைன்னு சொன்னா நீ ஃப்ராடு. எப்படி எல்லாம் இங்க மாற்று அரசியல் மாற்று அரசியல்னு ஃப்ராடுகள் வருகிறார்களோ இன்னும் நம்மை நாசமாக்க, அது போல இன்னொரு ஃப்ராடாகத்தான் நான் பார்க்கிறேனே தவிர தமிழ்நாடு வந்து நாசமா போயிடுச்சுன்னு சொல்லுவதை தமிழக மக்களே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது.
நேத்து வந்த கூட்டத்தை வந்து நீங்க ரசிகர்கள் அப்படின்றது உங்களோட மதிப்பீடு சொல்றீங்க. பட் நீங்க கேள்வி என்னன்னா, மக்களுக்கு ஒரு அதிருப்தி இல்லை அப்படின்னா அந்த தன்னெழுச்சியான அந்த கூட்டம் அப்படின்றது எப்படி வரும்?
நான் அந்த இல்ல ஒண்ணும் இல்ல. நான் வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். எல்லாத்தையும் நான் வந்து ரசிகர்னு சொல்லல. விஜய் வந்துட்டாரு, விஜய் இங்க வராரு அப்படின்னா எங்க அம்மா கூட தான் போய் பார்ப்பாங்க. விஜய் இங்க போறாருன்னா எங்க அம்மா வந்து தெருல நின்று பார்ப்பாங்க. நானே கூட ஜன்னல்ல இருந்து பார்ப்பேன். இது போல எல்லாருமே பார்ப்பார்கள். சினிமா நடிகர்களுக்கு கூட்டம் வரும், சினிமாக்காரர்களுக்கு கூட்டம் வரும்.
இப்போ விஜய் சினிமா நடிகர் இல்ல.
சிரஞ்சீவிக்கு வராத கூட்டமா?
விஜய் இப்போ சினிமா நடிகர் இல்ல.
சிரஞ்சீவிக்கு வராத கூட்டமா? யாரு?
இப்போ விஜய் சினிமா நடிகர் இல்ல.
என்ன ஏங்க நீங்க உங்களுடைய மனசுல எங்கங்க இன்னமும் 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 படம் இருக்கேங்க, இன்னமும் படம் இருக்கேங்க.
இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஆயிட்டாரு.
சிரஞ்சீவி கூட தான் நிப்பாட்டிட்டு வந்தார்.
அங்க போனது வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரா தானே போனாரு.
நான் இன்னமும் ஜனநாயகன் வருது, வரப்போகுதா இல்லையா? ஜனநாயகம் என்ன டிக்கெட் வாங்காம இலவசம் போட போறீங்களா உள்ள? நீங்கள் சினிமா நடிகர் தான். சினிமா நடிகர் என்பதை அடிப்படையாக வச்சுதான் வரீங்க. சீமான் மாதிரி, சீமான் வந்து ஒரு ஒரு பிரபல இயக்குனர்லாம் இல்ல. அவர் வர்றப்ப முழுக்க முழுக்க பேச்சை நம்பி பேச்சை வச்சு ஏமாத்தி அவர் ஒரு 10 வருஷத்துல பில்டப் பண்ணாரு. நீங்க வருவதே உங்களுடைய திரை பிரபலத்தை நம்பிதான் வரீங்க. நீங்க கூச்சமே படாம என்ன சொல்றீங்க? மக்களை சந்திக்கலன்னு யாராவது சொன்னா நான் 63 படங்களின் மூலமாக மக்களை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அவங்க தான். அப்ப நீங்க எப்படி சினிமா நடிகர் இல்ல? விஜய் இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சோன்னா உடனே அவர் நடிகர் இல்லப்பான்னு எல்லாம் வீட்டுல உட்காந்துருப்பாங்களா? இது என்ன ஒரு ரொம்ப தவறான ஒரு இதுவா இருக்கு.
நேத்து அரசினுடைய தேர்தல் சம்பந்தமா சில விஷயங்களை சுட்டி காட்டி அவர் பேசியிருந்தார் இல்லையா, அது இம்பாக்டே ஏற்படுத்தாதுன்னு சொல்ல முடியுமா மக்கள் கிட்ட?
சிரஞ்சீவி நான் ஆரம்பத்துல இருந்து நியாயமாக இருந்தால் இம்பாக்ட் ஏற்படுத்தும், உண்மையாக இருந்தால் இம்பாக்ட் ஏற்படுத்தும். பொய்யாக இருந்தா வாக்குறுதியை நிறைவேற்றலன்னு போய் மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த மக்கள் மாசம் மாசம் அரசிடம் இருந்து உதவித்தொகை வாங்குகிற மக்கள், அங்க இருக்கிற கல்லூரி பெண்கள் அங்க இருக்கிற
எல்லாருக்கும் எல்லாருக்குமே நீங்க வந்து அந்த 1000 ரூபாய் கொடுத்தீங்களான்றதை விஜய் அங்க வந்து மென்ஷன் பண்ணி சொல்றாருல. அப்ப அது வாங்காத மக்கள் கிட்ட இம்பாக்ட் ஏற்பட்டாங்க
இப்ப டெபுட்டி சிஎம் சொல்லியிருக்காரு, இப்ப டெபுட்டி சிஎம் சொல்லியிருக்காரு, இப்ப டெபுட்டி சிஎம் சொல்லியிருக்காரு. போன வாரம் நான் திண்டுக்கலுக்கு கூட்டத்துக்கு போனப்ப இவர் எம்எல்ஏ ஐபிஎஸ் வந்து பொதுமக்கள்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. போன வாரம் டெபுட்டி சிஎம் சொல்லியிருக்கிறாரு, சில பேருக்கு சில காரணங்களால கொடுக்கல, அவர்களையும் நாங்க மீண்டும் விண்ணப்பிக்க சொல்லியிருக்கோம், கொடுத்திருக்கோம். நான் கேட்கறது என்னன்னா,
அடுத்த ஆண்டு எலெக்ஷனுக்காக.
விஜய்க்கு தமிழக அரசு சந்திக்கிற நிதி சிக்கல் தெரியும்ல, ஒன்றிய அரசுனால எவ்வளவு ஃபண்ட் நமக்கு வர வேண்டி இருக்குன்னு தெரியும்ல, ஒவ்வொரு பேரிடர் காலத்திலயும் உத்தரப்பிரதேசக்கும் குஜராத்துக்கும் எவ்வளவு கொடுக்குது, கேரளாக்கும் தமிழ்நாட்டையும் எப்படி வஞ்சிக்கிறாங்கன்னு தெரியும்ல. உன்னுடைய பிரதான எதிரி யாராக இருக்க வேண்டும்? நீ யார்கிட்ட கேட்டு தரணும்? நீ தமிழ்நாட்டுக்கான நியாயத்தை பேசுறேன்னா யாரு கூட நீ சண்டை போடணும்? தமிழ்நாட்டுக்காக சண்டை போடுறவங்க கூட சண்டை போட்டுட்டு இருப்ப நீ? எனக்கு இந்த லாஜிக்கே புரியல. இது எல்லாம் மக்களுக்கு தெரியும் சார். இது யாரும் மக்கள் வந்து ஏமாற மாட்டாங்க. நான் முதல்ல
அவருடைய எய்ம்ன்றதே, ஒரே நிமிஷம் சார், அவருடைய எய்ம்ன்றதே தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல்னும் பொழுது அவர் மோடியை எதிர்க்கணும்னா அவர் ஜெனரல் எலெக்ஷன்ல கூட அவர் வந்து எதிர்க்கட்டும். ஆனா வரக்கூடிய 2026 தேர்தல்ன்றது ஸ்டாலின் இருக்கணுமா வேண்டாமான்ற தேர்தல் தானே. அப்ப அந்த இடத்துல போய் மோடியை கேள்வி கேட்கணும்ன்றீங்க.
அதுக்காக பொய் சொல்றது இல்ல, அதுக்காக பொய் சொல்றது ரொம்ப கேவலமா இருக்குல்ல. இங்கதான் இன்னொரு அணி இருக்கே, அதிமுக பிஜேபி எலெக்ஷன்ல நிக்குது இல்ல, எலெக்ஷன்ல நிக்கலையா அவங்க? பிஜேபி அதிமுகவும் சேர்ந்து எலெக்ஷன்ல நிக்கிறாங்க சட்டசபை தேர்தலில்.
ஆளும் கட்சி திமுக
எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்னு அங்க பேசிட்டு இருக்கிறாங்க, கூட்டணி ஆட்சின்னு பேசிட்டு இருக்கிறாங்க, அமித்ஷா சப்போர்ட் இருக்கு. எலெக்ஷனையே இது பண்ற ட்வீட் பண்ற விஷயங்கள், ஏமாற்று வேலைகள் செய்கிறார்கள். அப்ப அவங்கள விட்டுட்டு நான் இவங்களதான் பேசுவேன், அதுவும் பொய்யா பேசுவேன்னா என்ன அர்த்தம்? நான் ஒண்ணும் சொல்லல.
ஆளும் கட்சி தானே.
சரி, எல்லாத்துக்குமே விமர்சிக்கக்கூடிய உரிமை இருக்கிறது, எல்லாத்துக்கும் விமர்சிக்கக்கூடிய உரிமை. ஆனா அதுல குறைஞ்சபட்ச உண்மை இருக்கணும். நீங்க வந்து வாக்குறுதியவே நிறைவேற்றலைன்னு சொல்றது ரொம்ப பச்சையான ஒரு கேவலமான பொய், எந்த தரவுகளாலும் நிரூபிக்க முடியாத பொய். யாரே எழுதி கொடுப்பதை ஆரம்பத்துல இருந்தே நான் வந்து விஜய்க்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை என்னன்னா, தயவு செஞ்சு உங்களுக்கு எழுதி கொடுக்குற ஆளை மாத்துங்க. இந்த சிங்கம் கதை சொல்றது, புலி கதை சொல்றது, இதெல்லாம் வந்து சினிமால நல்லா இருக்கும். தேர்தலில் கொஞ்சமாவது உண்மை பேச வேண்டும்.
ஆனா இப்ப விஜய் அவர்கள் வந்து வாக்குறுதியில வந்து பொய் சொல்லியிருக்காரு, நிறைவேற்றல அப்படின்றத நீங்க சொல்றீங்க.
இதுதான் நான் சொல்லுவேன்.
ஆனா உங்க குறிப்பாக சொல்றேன், திமுகவினுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவரான பே சண்முகம் அவர்களே வந்து இத்தனை சதவீத வாக்குகள் வந்து நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவரே மறுத்து சொல்லியிருக்காங்க.
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலன்னா அதுல என்ன எனக்கு புரியல. எந்த அளவுக்கு உண்மை என்பதை சரிபார்க்க முடியாத அளவுல இருக்கா? தரவு எதுவும் இல்லையா? RTI இல்லையா? ஒரு கூட்டணி அவர்கிட்ட, அதுவும் இந்த சண்முகம் அவர்கள் வந்ததிலிருந்து நிறைய முரண்கள் திமுகவிற்கும் நான் அவருக்கும் இருக்கு. அதனாலதான் கூட்டணி கட்சியாக இருக்கிறாங்க. இல்லைன்னா தான் கட்சியை கலைச்சிட்டு ஒன்னா சேர்ந்துருவாங்க. நாங்க எல்லாம் ஒண்ணுதானா, நாங்கெல்லாம் ஒரே பேர்ல திமுக சேர்ந்துருவாங்க. திருமாவளவனும் கூட்டணி கட்சியா தான் இருக்கிறாரு, சிபிஐயும் இருக்கிறது. அவர்களுக்குள்ள மாற்று கருத்துக்கள் இருக்கலாம்.
மாற்று கருத்துக்கள் தான். தூய்மை பணியாளர் விஷயத்துல கூட நிறைய மாற்று கருத்துக்கள். இன்னும் சொல்ல போனா விசிகாவுக்கும் சிபிஎம் சிபிஐக்குமே மாற்று கருத்து இருந்துச்சு அந்த விஷயத்துல. அப்ப இதையெல்லாம் சேர்த்துதான் நம்ம பார்க்கணும். நாங்கள் தமிழ்நாடு அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதை தரவுடன் வெளியிட்டு இருக்குது. அதுல எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியலன்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு பொய்ன்னு சொல்லு, இல்ல உண்மைன்னு சொல்லு. எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியலன்னா அப்புறம் அதை சரிபார்க்க வேண்டியது யாரு? சரின்னு நாங்க சொல்றோம். ஒண்ணு நீ பொய்ன்னு நிரூபிக்கணும். எனக்கு தெரியலன்னா என்ன அர்த்தம்? இது இந்த மாதிரியான ஒரு பேஸ்லெஸ்ஸான விஷயங்களை மக்களிடம் எடுத்துட்டு போனால் செல்லுபடியாக. அண்ணா என்ன சொன்னாரு? காமராசர் நல்லாட்சி தான் கொடுக்குறாரு, பச்சை தமிழர் தான் காமராசர். ஆனால் அவரை விட சிறப்பான, அவர்னால தமிழ்நாடுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்க முடியல. ஆனா நாங்க வந்தா போன்றதுதான் எங்களுடைய இது. காமராசர் நல்லவர் தான், ஆனால் அவர் தேசிய கட்சியால பிணைக்கப்பட்டிருந்தார். அவரோட ஒரு பெட்டர் கவர்னன்ஸ கொடுக்குறோம் தானே நாங்க வந்தோம், திமுக வந்துச்சு. அந்த உண்மை ஏன் இல்லை உங்ககிட்ட?
அதே மாதிரி விஜய் நினைக்க மாட்டாங்களா மக்கள்?
என்னது
அதே மாதிரி விஜய் நினைக்க மாட்டாங்களா மக்கள்?
விஜய் தான் அத சொல்லவே இல்லையே, சொல்லவே இல்லை. நீங்க அதை எடுத்துட்டே போல. நான் இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு சாதகமா தான் பேசுறேன். எப்பா மக்கள்கிட்ட கொஞ்சமாவது உருப்படியா பேசுப்பான்னு சொல்றேன். ஏன் பொய் சொல்ற? உங்கள் விஜய்க்கு முன்னாடியும் இங்க வந்து மாற்று அரசியல் வந்திருக்குது, மாநாக்கு வந்திருக்குது. seeman என்பவர் ரொம்ப நாளா கத்திட்டு தான் இருக்கிறாரு. மக்களை ஏமாற்ற முடியாது. ஏன் எல்லாமே ஃபெயிலியர் ஆகுதுன்னா, இருக்கிற தமிழ்நாடு கவர்னன்ஸை நீங்க ஃபெயிலியர்னு மக்கள்கிட்ட காட்டுறீங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல்லான மாடலை 67 அப்ப வந்து பீகாரும் ஒண்ணுதான், தமிழ்நாடும் ஒண்ணுதான். இன்றைக்கு பீகார் எங்க இருக்கு, தமிழ்நாடு எங்க இருக்கு? அப்போ ஒரு சக்சஸை காட்டி இருக்கிற ஒரு மாடலை நீங்க ஃபெயிலியர்னு மக்கள்கிட்ட போய் இன்னைக்கு வரைக்கும் போய் சொல்றீங்க. எப்படி இந்த சிங்கம் கதையெல்லாம் எவ்வளவு ட்ரால் பண்ணப்பட்டுச்சு. சிங்கம் கதை, சிங்கம் இப்படி போகும் அப்படி போகும், வேட்டையாடு, நான் தானே எனக்கு நானே பில்டப் கொடுத்துக்கிறதா? நீ நான் அடிச்சா பீஸ், நீ அடிச்சா பீஸ், நான் அடிச்சா மாசு, இதெல்லாம் இதை பேசுறதா அரசியல் மேட. அப்ப விஜய் இன்னமும் சினிமா நடிக்கிற, நீங்க தான் வேணா அரசியல்வாதியா பார்க்கலாம். விஜய் இன்னும் தன்னைத்தானே அரசியல்வாதியா பார்க்கலைங்கிறதா என்னுடைய ஒரு பார்வையா.
ஆனா விஜயினுடைய அந்த பிரச்சாரம் சரி திமுக ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்கும். ஏன்னா நேத்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது முதலமைச்சர் கிட்ட இருந்து ஒரு மடல் வந்து வெளியில வருது, புதிய எதிரிகள் பழைய எதிரிகள் எந்த கொம்மனாலும் திமுகவை தொட்டு பார்க்க முடியாது அப்படின்னு. இதே முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐரோப்பிய பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்தியாளர்கள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, விஜயினுடைய வருகை குறித்து நீங்க எதுவுமே சொல்லல அப்படின்னும் பொழுது சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ இந்த மாதிரியான ஒரு மடல்ல வந்து புதிய எதிரிகள் அப்படின்றது, சோ திமுகவினுடைய எதிரியா விஜய கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
இல்ல, இப்ப நேத்து கூட திமுகவிற்கான எதிரி தான் எல்லாருமே. நான் ஒரே ஒரு விஷயம் தான் திருப்பி திருப்பி சொல்லிருக்கேன். விஜயை கன்ஃபார்ம் பண்றதா, சீமானை கன்ஃபார்ம் பண்றதா, அவ பிஜேபி அப்படிலாம் கிடையாது. திமுக தான் மைய அரசியல்ல எல்லா தமிழர் விரோதிகள், தமிழ்நாட்டு விரோதிகள் அத்தனை பேரும் எதிரியுமே திமுக தான். அது காலங்காலமா 67 அண்ணா காலத்துல இருந்து அதான் நிலைமை. திமுகவை எதிர்த்து தான் இங்க அரசியல் வந்து இதா இருக்குது. ஒண்ணு, ரஜினி அரசியலுக்கு வருவேன்னு சொன்னப்ப கூட தளபதியினுடைய பேட்டி இருக்குது. இது வந்து பெரியார் மண்ணு ஆன்மீக அரசியல்லாம் வர முடியாது. இது சாதாரணமாக சொல்லி, இன்னும் சொல்ல போனா அதை கூட ரஜினிக்கு சொன்னாருன்னு நீங்க சொல்லலாம். இதை வந்து விஜயை குறிப்பிட்டோ விஜய் இது பண்ணியோ பேசாத பொழுது இத ஒரு பெரிய விஷயமா ஆக்க வேண்டிய தேவை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் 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 நீங்கள் அந்த கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருப்பதால ஒரு பொதுவான விஷயத்துல எலெக்ஷனை மனதில் வைத்து எந்த எதிரிகளாலும் வீழ்த்த முடியாதுன்னு தலைவர் சொல்றத இது ஏதோ ஒருவரை நோக்கி வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்ப்பது வந்து ஏற்புடையதாக இருக்காது.
நிச்சயமா. Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.